Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் கஷ்டம் முடியும் நேரம் வந்துவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு துயரம் உங்கள் வாழ்க்கையில் நெருக்கிக்கிட்டு இருக்குதா? இதை குறித்து நீங்கள் வாழ்க்கையில் கவலையோடு கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எப்போ இந்த கஷ்டம் தீரும், எப்போ இந்த கடன் பாரம் நிறையும், எப்போ நிம்மதி பெருகும் அப்படின்னு சொல்லி பல கொஸ்டினோட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டே இருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது. கஷ்டத்தோடு இருக்கும்போது நம்மளை எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க வர ஆள் இல்லாமல் இருக்கிறத நீங்கள் அறிஞ்சிருக்கலாம். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கும்போது, பண வசதியோடு இருக்கும்போது எல்லாரும் உங்களை சுற்றி உங்களுக்கு ஒரு சின்ன வியாதி வந்தால் வர பல நேரம் வந்து விசாரிச்சிருக்கலாம், உங்களை அக்கறையோடு பார்த்துருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கஷ்டங்கிற ஒரு நேரம் வரும்போது, பண கஷ்டம் வரும்போது, உடம்பில் வியாதியோடு நீங்கள் இருக்கும்போது, பல நீங்கள் நம்பின உறவுகள், நம்பின மனிதர்கள் உங்களை தனிமையில் விட்டு செல்லதை நீங்கள் கண்கூடவே பார்த்துருக்கலாம். அப்போ இது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் மனிதனுடைய அன்பு மாயை. எந்த மனிதனும் லாஸ்ட்டு வர ஒரே மாதிரி தான் அன்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது தவறு அப்படின்னு சொல்லுவேன். எந்த மனிதன் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. அதனால் எல்லாரையும் நீங்கள் நம்பி லாஸ்டில் ஏமாற்றப்பட்டு கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை வர வரலாம். அதனால் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அளவு கடந்த நம்பிக்கையை வச்சுட்டு அந்த மனிதர்கள் உங்களை ஏமாற்றிட்டு போகும்போது கலங்கி போய் நிற்கிறீங்க இல்லையா? அப்போது அந்த அன்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட வச்சு பாருங்க.
உங்கள் கலக்கங்களை, உங்கள் வேதனைகளை, உங்கள் அவமானங்களை சுமந்து நீங்கள் கண்ணீர் வடிக்கிற அந்த வேளையில், மனிதர்கள் கைவிட்டுட்டு போன அந்த சூழ்நிலையில், யாருமே இல்லையே, நான் தனிமையோடு கூட இருக்கிறேனே, என் வேதனையை அறிஞ்சிக்க யாருமே இல்லை, எனக்கு இந்த கஷ்ட காலத்தில் உதவி பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்களுக்கு உதவி பண்ணி உங்கள் கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு தெய்வம் அது என்ன அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் கடன் பாரம் எல்லாம் அவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், கடன் மத்தியில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, கண்ணீரின் மத்தியில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, அவமான மத்தியில் வாழ்ந்திருக்கிறேனே, தனிமையில் இருக்கிறேனே, எனக்கு உதவிட யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் மனதளவில் தைரியம் இழந்த சூழ்நிலையில் கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்கிறாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, கலங்காதே. உன் தகப்பனாகவும் உன் தாயாகவும் நான் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்துவேன். நீ கஷ்டத்தின் மத்தியில் இருக்கும்போது ஐயோ ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோ அப்படின்னு சொல்லி உன் உள் இருதயத்தில் யோசித்ததை நான் அறிவேன். நான் உன்னோடு இருப்பதை நீ அறியவில்லை, ஆனால் என் கரம் உன்னை தாங்கியது. உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்ட காலங்கள் தீரும் நாட்கள் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது. இவ்வளோ நாள் வேதனையிலையும் கஷ்டத்திலையும் வாழ்ந்து கொண்டிருந்த நீ இனி உள்ள காலங்களில் உன் கஷ்டகாலம் முடிந்து உன் வேதனைகள் முடிந்து சுகமாக வாழ்வாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில்
ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் இருந்தாலும், எத்தனை துன்பங்கள் இருந்தாலும், எத்தனை வேதனைகள் நம்மளை சூழ்ந்து இருந்தாலும் ஆண்டவருடைய நீதியின் வலதுகரம் நம்ம தாங்கும். ஆமீன், ஹல்லேலூயா. மனிதர்கள் நம்மளை கைவிட்டுட்டு போனாலும், நம்ம நம்பினவங்க நம்மளை உதறி தள்ளிட்டு போனாலும், உற்றார் உறவினர்கள் நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளினாலும் ஆண்டவருடைய நீதியின் வலதுகரம் நம்ம ஒவ்வொருவரையும் தாங்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த கவலையை நீக்கி, அப்பா உங்கள் நீதியின் வலதுகரத்தால் என்னை தாங்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க கையை பிடிச்சி நடக்கும்போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் அழுது போன வாழ்க்கையில் கலங்கின வாழ்க்கையை முடிவடைய செய்து ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஹல்லேலூயா.
பாருங்க, பைபிளில் அழகான ஒரு நிகழ்வுகளை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, யோபுவோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். செல்வ சீமாந்தனாக இருந்த யோபு பல கஷ்டங்கள் மத்தியில் அகப்பட்டவனா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வேதனைக்குள் உள்ளாக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் இழந்த சூழ்நிலை, உடம்புல வியாதி, தன்னுடைய குழந்தைகள் அனைத்தையும் இழந்து போய் தவித்த வேளையில் அந்த யோபு உண்மையே இல்லாமல், ஆசீர்வாதம் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவர் மீதுள்ள விசுவாசத்தை இழக்காதவனா, என் ஏசப்பா என் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்ததுனாலையும், கர்த்தர் கண்டிப்பாக என்னை கைவிடவே மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த யோபுவோட வாழ்க்கையில் இருந்ததுனாலையும், கர்த்தர் அவன் இந்த யோபுவோட நண்பர்களே அவனை ஒரு பல வார்த்தைகளினால் காயப்படுத்தப்பட்ட பிறகும் ஆண்டவர் அந்த யோபுவோட வாழ்க்கையில் யோபுவோட விசுவாசத்தை பார்த்து, யோபுவோட நம்பிக்கையை பார்த்து, இழந்து நின்ற அத்தனை ஆசீர்வாதங்களை இழந்து நின்ற அந்த யோபுக்கு பழையபடியும் ஆசீர்வாதங்களை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதம் நிறைஞ்ச வாழ்க்கையாக மாற்றினார். யோபுவோட கஷ்ட காலங்கள் முடிந்தது. உங்கள் வாழ்க்கையிலையும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும், வேதனை நிறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும், கண்ணீரின் பாதையிலையும் அவமானத்தின் பாதையிலையும் தத்தளிக்கிறேனே, எனக்கு உதவ யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கரம் பிடிச்சி வழி நடத்தி உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி உங்கள் கண்ணீரின் பாதைகளில் இருந்த கண்ணீரை மாற்றி உங்கள் துன்பங்களை துடைத்து ஆண்டவருடைய நம்பிக்கை மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கை நிமித்தமாக, விசுவாசத்தின் நிமித்தமாக உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உங்கள் கண்ணீரை மாற்றி உங்கள் துன்பங்கள் அனைத்தையும் துடைத்து ஆண்டவர் இன்றைய நாளில் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். வாழ்க்கையில் இழந்து போனதை திரும்ப தந்து இழந்து போன சந்தோஷத்தை திரும்ப தந்து, ஆனந்தத்தை திரும்ப தந்து, அழுகையின் கண்ணீரை தொடச்சி ஆனந்த கண்ணீராக மாற்றி உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் இன்றைய நாளில் ஆசீர்வதிப்பார். இன்று முதல் உங்கள் கஷ்ட காலம் முடிந்தது. கண்டிப்பாக விசுவாசிங்க, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதத்தை செய்வார். கலங்காதீங்க. யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்காதீங்க. உங்களுக்கு மனித அன்பை காட்டிலும் மனித உதவியை காட்டிலும் தெய்வீக உதவி இன்னைக்கு உங்கள் கடந்து வருது. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் அவங்களுக்கு இருக்கிற கண்ணீர், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் மாறி அப்பா ஆசீர்வாதம் நிறைஞ்சதாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் அப்பா அவங்க வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கஷ்டகாலம் முடிஞ்சு உங்கள் கண்ணீர்கள் ஆனந்த களிப்பாக மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.